ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட எறையூர் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம் சிறப்பு முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட எறையூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. எறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் சசிரேகா சரவணன் அவர்கள் வரவேற்றார். மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர், ஸ்ரீபெரும்புதூர் வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய செயலாளர் நா. கோபால் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தலைமை வகித்து முகாமை தொடங்கி வைத்து பேசினார். அப்போது தமிழக முதலமைச்சரின் சிறப்பான திட்டங்களில் ஒன்றான மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் 15 அரசு துறை அலுவலர்கள் இங்கு வந்துள்ளனர் என்றும், மக்களுக்கு தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் பெற்றுக் கொள்ளும் வகையில் தமிழகம் முழுவதும் இது போன்ற முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றதாகவும், அரசு அலுவலகங்களை மக்கள் தேடிச் செல்லும் நிலை மாற்றி அரசு துறை அலுவலர்கள் மக்களை தேடி வரும் தமிழக முதலமைச்சர் உருவாக்கி தந்துள்ளார் என பேசினார். இந்த முகாமில் எறையூர், பண்ருட்டி, வல்லம், வல்லக்கோட்டை, மாத்தூர், பேரிஞ்சம்பாக்கம் உள்ளிட்ட 6 கிராமங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கோரிக்கைகளை மனுவாக அளித்துள்ளனர். இந்த நிகழ்வில் எறையூர் ஒன்றிய கவுன்சிலர் எறையூர் பரமசிவம், திமுக கட்சி முக்கிய நிர்வாகிகள் மற்றும் பண்ருட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அர்ஜுனன், வல்லம் ஊராட்சி மன்ற தலைவர் விமலாதேவி தருமன், வல்லக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் தியாகு, மாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கோபிநாத், பேரிஞ்சம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் குமார் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் துறை வாரியான ஏராளமான கோரிக்கை மனுக்களை பொதுமக்கள் ஆர்வமுடன் அளித்தனர்.
இல்லையா?
இல்லை, நான் நிற்கிற மாதிரி இருப்பேன்.
சீராரும் வதனமென திகழ்பரத கண்ட பிறை முதலும் தரிசனரும் இலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க உன் சீரிழமை சிறுமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே.
ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி ஓகே, உங்களுடைய குறைகளை சொல்றதுக்காக நீங்க ஒவ்வொரு முறையும் போய் முதல்வரை பார்க்கணும்னு இல்லை, நானே உங்களை தேடி வரேன்றதுக்காக அந்த திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். எங்கள் ஊருக்கு இதை அமைச்சு கொடுத்த எல்லா வகையான அதிகாரிகள் எல்லாம் எங்களுக்கு உடன்பிறப்புக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கேமரா பாருங்க. ஓகே, இங்கே பாருங்க, கேமரா பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மேடம்.
உள்ள சார், நான் ஃப்ரண்ட்டில்.
சார், இங்கே பாருங்க. சார், இங்கே பாருங்க சார். சார், கேமரா பாருங்க சார். இங்கே பாருங்க சார். சார்.
இந்த அரசு கொண்டு வந்து நாளொரு திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற.